ஹாய் எல்லாத்துக்கும். இப்போ தான் அந்த நைட்டு வந்து கரண்ட் வந்ததுக்கப்புறம் தான் சமைக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா இட்லி ஊற்ற போகிறேன், சரிங்களா? சாயந்தரம் வச்ச டீ அப்படியே இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் எந்த வேலையும் செய்யவில்லை, கஸ்டமர் மட்டும்தான் அட்டன் பண்ணியிருக்கேன். ரொம்ப பேட் கேலாக தான் இருந்திருக்கேன். ஸோ டக்குன்னு இட்லி ஊற்றிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கணும், சரிங்களா? முத இட்லி குண்டா மேலே இருக்கு, இட்லியை ஊற்றுவோம். இட்லியை ஊற்றுவோம். இன்னொரு இட்லி குண்டா காணும். பாத்திரம்லாம் விளக்கவே இல்லை. நேரம் மாவு முடியுது. ஒரு வாரம் மாவு வலிச்சு போடுவோம். பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றிட்டேன். மொத்தம் வந்து 4 3 7 இட்லி. இப்போ போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து இட்லி சாப்பிட்லாம். கிச்சன் கச கச்ச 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 கச்சன்னு இருக்கு இன்னைக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நானே கரண்ட் வந்தது இப்போ தான் வந்துச்சு, அதனால் என்னால் வேலை செய்ய முடியவில்லை. இட்லி வந்துச்சுன்னா அடுப்பை அமர்த்திட்டு சிலிண்டர் வேறு தீரப்போகுது. அது ஒரு சோக கதை. என்னைய பார்த்து இன்றைக்கி எல்லாரும் ஹிந்திக்காரங்களா ஹிந்திக்காரங்களா ஹிந்திக்காரங்களான்னு கேட்டாங்க காய்ஸ். ஏன்னா இந்த மூக்கத்தை இப்படி போட்டதுனால. ரெண்டாவது என் கஸ்டமர் எல்லாரும் இன்னைக்கு கேட்டாங்க, என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது காயு அப்படின்னு. கொஞ்சம் ஹாப்பி. அந்த பெருமை எல்லாம் எனக்கே சேரும். ஃபேஸ் வாஷ் பண்ணுவோம்.
ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஸோ மழை பயங்கரமாக பெஞ்சிட்ருக்கு காய்ஸ். சாப்பிட்டாச்சு, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். மழையில் பயங்கரமாக நனைஞ்சாச்சு. சரிங்களா? மணி பார்த்திங்கன்னா 12 மணி ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு படுத்து தூங்குவோம். உங்களெல்லாம் மிரட்டுறதுக்கு ஆள் இல்லையா, மழையில் நனையிறீங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னுமே மழை நிற்கல. சூப்பராக மழை பெய்யுது. அப்படியே ஊட்டி ஊட்டி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது நம்ம ஊர். சரிங்களா? கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி குளிருது. சரி ஓகே, எல்லாரும் சாப்பிட்டு தூங்குங்க. நானும் போயிட்டு தூங்க போகிறேன். Bye, good night.